சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் நாற்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தோராவது வசனம். ஆஹ் இருதயத்தின் அந்தரங்கங்களை அவர் அறிந்திருக்கிறாரே. இருதயத்தின் அந்தரங்கம்னா என்னது? நம்ம ஆஹ் நிறைய காரியம் வந்து வெளியரங்கமாக நிறைய செஞ்சிருவோம். கண் பார்வைக்கும் அதுதான் தெரியும். மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், கர்த்தரையோ இருதயத்தை பார்க்கிறான். நம்ம வந்து வசனத்துல வாசிக்கிறோம் இல்லையா? தாவீதுக்கு ஆஹ் அபிஷேகம் பண்ணுகிறதுக்கு சாமுவேல் போகும்போது சாமுவேலோட கர்த்தர் பேசுறாரு இல்லையா? அப்போ இந்த வெளியரங்கமாக தெரிகிற காரியம் வேற, இருதயத்துல தோன்றுகிற காரியம் வேற. ஏன்னா நம்ம நிறைய டைம் என்ன செய்வோம், மனுஷர்களை பிளீஸ் பண்ணணும்ட்டு நம்ம தெரிஞ்சோ தெரியாமலேயோ பிறரை வந்து ஈர்க்கணும், பிறருக்கு பிரியமா நடக்கணும்ட்டு நிறைய காரியங்களை வெளியே செஞ்சிருவோம். ஆனா என்ன நோக்கத்தோட ஒரு காரியத்தை செய்யறோம், எதற்காக செய்யறோம், நம்மளுடைய இன்டென்ஷன் என்னங்கிறத கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம்ம ஒரு உதவியே செய்யறோம், ஒரு ஆ- ஆசிரமத்துக்கு போய் ஏதோ உதவி செய்யறோம், நிறைய பேருக்கு அன்னதானம் பண்றோம். இதுல கூட நம்ம நினைக்கிறோம் மத்தவங்க எல்லாரும் எவ்வளவு நல்லா இவங்க வந்து அஹ், ஏழைகள் மேல இரக்கம் கொள்ளுகிறாங்க அப்படின்னு மத்தவங்க நினைக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள என்ன நோக்கத்தோட பண்றோம்? உலக பெருமைக்காக பண்றோமா? இல்ல நான் செஞ்ச பாவத்தை இதன் மூலமாக நிவர்த்தி செஞ்சுக்கலான்ட்டு நானே ஒரு கால்குலேஷன் போட்டு பண்றேனா? இல்ல உண்மையாவே மனதுருக்கத்தோட அழிந்து போகிற உலக பொருட்களால ஆத்துமாக்களை சம்பாதிக்கிறதுக்காக நான் இதை பண்றேனான்னு கர்த்தர் நல்லாவே அறிந்து வைத்திருக்கிறார். அப்போ நம்ம எதை செய்தாலும் அது கர்த்தருக்கு பிரியமா செய்யணும். ஆஹ் நான் கூட இப்ப நான் வந்து நம்ம சர்ச்சில் கூட நம்ம அப்படியே த- நடந்துப்போம். ஊழியருக்கு பிரியமா, ஆஹ் என்னது ரொம்ப நல்லா தேவ ஊழியர்களுக்கு தேவ மக்களுக்கு பிரியமா நடக்க நம்ம சில நேரம் ட்ரை பண்ணுவோம். சர்ச்சுக்கு என்னைக்காவது லேட்டா போகும்போது ஃபர்ஸ்ட் கண்ணு யாரை பார்க்கும்னா பாஸ்டர் தான் பார்க்கும். பாஸ்டர் வந்து நம்மளை பார்க்கறாரா, ஐயோ பார்த்துட்டாருன்னா ஐயோ நம்ம லேட்டா வந்துட்டோமே, நம்மளை பத்தி என்ன நினைப்பாருன்னு ரொம்ப துக்கமா இருக்கும். பாஸ்டர் கண்ணுல படாம நம்ம போய் சேர்ல உட்காந்துட்டோம் அப்படின்னா அப்பாடா நம்மளை வந்து அஹ், தப்பா நினைக்க யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். அப்படிலாம் ஒரு நாள் நான் நடந்து, நான் வந்து அன்னைக்கு ஆராதனையில ஒரு ஒரு கனெக்ஷனே எனக்கு கிடைக்கல. அப்போ கர்த்தர்ட்ட, ஏன் ஏசப்பா நான் வந்து நல்லா தானே நல்ல இருதயத்தோட ஜெபிச்சுட்டு தானே ஆலயத்துக்கு வந்தேன் அப்படின்னா, நான் அதாவது லேட்டா வர்றேன்னு நீ வருத்தப்பட்டேன்னா தப் பிரச்சனை இல்லை. நான் இனி லேட்டா வரக்கூடாது, எனக்கு உதவி செய்யுங்கன்னு நீ என்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டாலும் தப்பில்லை. அது என்ன ஊழியர் பார்க்கல அப்படின்னு நீ எப்படி நீ திருப்தி படலாம்? ஊழியருக்காகவா சபைக்கு வர, எனக்காக வரலையா அப்படின்னு என்னை தேவன் உணர்த்தினார். இது நம்ம வந்து நம்ம வந்து வேணுக்குன்னு அந்த மனுஷரை அந்த தேவ ஊழியரை திருப்திப்படுத்தணும்னு நம்ம பண்ண ஆரம்பிக்கல. ஆனா ஒரு சில செர்டைன் பீரியடுக்கு அப்புறம் இது தேவ ஊழியர், இது தேவ மக்கள், இது என்னுடைய ஆலயம், இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும், இவங்கெல்லாம் என்ன தப்பா நினைச்சிடக்கூடாதுன்னு ஏதோ ஒரு வகையில நம்ம என்ன செய்யறோம், மனுஷங்களுக்கு பிரியமாக நடக்க முயற்சி செய்து நம்ம ஆத்துமாவுக்குள்ள நம்ம என்ன சிந்திக்கிறோங்கிறத மறந்துடுறோம்.
இப்படிதான் தேவன் நம்மளுடைய இருதயத்தின் அந்தரங்கத்தை பார்க்க விரும்புகிறார். அது சுத்தமானதா இருக்குதான்னு கர்த்தர் தெரிய விரும்புகிறார். பைபிள் வாசிச்சாலும் பிரேயர் பண்ணாலும் உபவாசம் இருந்தாலும் நம்ம ஏன் இருக்கிறோம், எதற்கு இருக்கிறோம்? பிறர் முன்பாக அதை பெருமை பாராட்டுவதற்காக இருக்கிறோமா? நம்ம இன்டென்ஷன் என்னன்னு கர்த்தர் நல்லா ஆராய்ந்து வைத்திருக்கிறார். நீங்க கர்த்தர் கர்த்தர்கிட்ட அன்பு செலுத்துறது கூட ஏன் கண்ணீர் விட்டு ஜெபிக்கலாம். நீங்க ஆலயத்துல அழுது அழுது ஜெபிக்கிறவர்களாக இருக்கலாம். வெளியிருந்து பாக்குறவங்களுக்கு நீங்க வந்து எவ்வளவு தூரம் கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறீங்கன்னு தெரியும். ஆனா நீங்க உங்களுடைய சுய பரிதாபத்தையே நினைச்சு சில நேரம் ஜெபிச்சிருப்பீங்க. எனக்கு மட்டும் எப்படி இப்படிலாம் நடக்குது, என்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் மட்டும் என்னை எவ்வளவு தூரம் இப்படி காயப்படுத்துறாங்க, நான் நன்மை செய்கிறவர்கள்லாம் எங்களுக்கு துரோகம் பண்றாங்களேன்னு நீங்க உங்க மேல இருக்கிற சுய பட்சாபதாரத்தை கூட நீங்க வந்து கர்த்தர் சமூகத்துல கேட்டு நீங்க அழுதுருக்கலாம். இல்ல உங்களுடைய தேவை ஏதோ ஒரு காரியத்திற்காக தேவ சமூகத்துல நீங்க ஜெபிச்சு கர்த்தர் உங்களை பலப்படுத்தும்படியான வார்த்தையெல்லாம் கொடுத்திருப்பாரு. ஆனா மறுபடியும் அடுத்த நாள் வந்து இல்ல அடுத்த முறை வந்து அதே காரியத்திற்காக நீங்க அழுது ஜெபிக்கலாம். வெளியிருந்து பார்க்கும்போது நீங்க என் தலை என் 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 கண்கள் கண்ணீரும் என் தலை அப்படி வந்து நம்ம நினைக்கலாம். ஆனா கர்த்தர் வந்து நம்ம இருதயத்துல என்ன நோக்கத்தோடு ஜெபிக்கிறோம், ஆஹ் உண்மையாவே உள்ளுக்குள்ள இருந்து அவரை வந்து நன்றி செலுத்துகிறோமா, பெயரளவுக்கு செய்யறோமான்னு கர்த்தர் பாக்குறார். ஆனால் நம்ம அந்தரங்கத்துல ஜெபிச்சா கூட, நம்ம கண்ணீர் விட்டா கூட, உபவாசம் இருந்தா கூட அதுல ஒரு உண்மை இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். உண்மையும் உத்தமமும் உள்ள ஊழியனே, நீ எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு உண்மையுள்ள மேய்ப்பன் ஆடுகளை எந்த ஓநாயும் எந்த கரடியும் பீறிக்கொண்டு போக விடுகிறதே இல்லை. கடமைக்காக பணத்திற்காக ஊழியம் செய்கிறவன் என்ன செய்வான், தான் தப்பிச்சா போதும் அப்படின்ட்டு ஓடி போவான். கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நம்ம கிட்ட எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல துறைகள்ல வேலை செய்வோம். ஆனா அந்த துறைகள்ல வேலை செய்யும் போது என்ன முழு என்ன இருதயத்தோட வேலை செய்கிறோம்னு கர்த்தர் வந்து நம்ம கிட்ட கேள்வி கேட்கிறார். சம்பளத்துக்காக வேலை செய்யறோமா, அந்த முதலாளிக்காக வேலை செய்கிறோமா, இல்ல இது எனக்கு கொடுக்கப்பட்ட கடமை, நான் இந்த வேலையின் மூலமாக ஆசீர்வதிக்கப்படுகிறேன், மாசம் மாசம் இந்த வேலை செய்யறதுனாலதான் எனக்கு சம்பளம் கிடைக்குது, அதன் மூலமாக என் பிள்ளைகளை நடத்த தேவன் கிருபை கொடுத்திருக்கிறார், அப்படி எனக்கு தேவன் கொடுத்த இந்த வேலையை நான் அசதியா செய்யக்கூடாதுன்னு செய்யணும்னு கர்த்தர் விரும்புகிறார். வெளியரங்கமா மேனேஜர்கிட்ட இருந்து பாராட்டு வாங்குவதற்காகவோ ப்ரொமோஷன் வாங்குகிறதற்காகவோ நம்ம வந்து நிறைய காரியங்கள் செய்தாலும் நம்மளுடைய இருதயம் என்ன நோக்கத்தோட திட்டிக்கிட்டே இந்த ஆள் இப்படித்தான் அப்படிங்கிற எண்ணத்தோட செய்யறோமா, யார் எப்படி இருந்தானே எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நான் செய்யறேன் அப்படின்னு செய்யறோமான்னு கர்த்தர் விரும்புகிறார். ஏன் வீட்டு வேலையா இருந்தா கூட அப்படிதான் கர்த்தர் வந்து நினைக்கிறார். அப்போ இருதயத்தின் அந்தரங்கத்தை தேவன் அறிந்திருக்கிறார்னா நம்ம செய்யற எல்லா காரியத்துடைய இன்னர் மோட்டிவை தேவன் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு.
அதனாலதான் தீர்ப்பு நாள்ல நம்ம தப்பிக்கவே முடியாது. நீ மூடனே அப்படின்னு ஏன் உன் சகோதரனை பார்த்தா நீ கொலை பாதகன்னு கர்த்தர் சொல்லுகிறார்? ஏன்னா உன் இருதயத்துல உன் சகோதரனை அவ்வளவு அற்பமாக எண்ணி இவன் எதற்கும் பிரயோஜனமும் லாயக்கும் இல்லாதவன் என்று நான் படைத்த ஒருத்தனை நீ எப்படி நீ சொல்லலாம் அப்படின்ட்டு கர்த்தர் அதனால்தான் இருதயத்தின் அங் அந்தரங்கத்தை பார்த்து நீ அப்படி சொன்னாலே கொலை பாதகன் அப்படின்னு சொல்லுகிறார். அப்ப நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும், சிந்திக்கிற ஒவ்வொரு ச காரியமும், நம்ம செயல்ல காட்டுற ஒவ்வொரு காரியத்திற்கும் இருதயத்துல என்ன செய்கிறோம்னு கர்த்தர் ஒரு சார்ட் போட்டு ப்ளூ பிரிண்ட் போட்டு வச்சிருக்கிறார். அது இறுதி நாளில நம்ம முன்பாக காண் காண்பிக்கப்படும் போது நமக்கு ரொம்ப வருத்தத்தை தரும். அதனால எனக்கு இவ்வளவுதான் செய்ய முடியுது ஏசப்பா, எனக்கு இதுக்கு மேல செய்ய முடியல ஏசப்பா, மத்தவங்க பார்க்கணும்னு ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து போடுறதுக்கு பதிலா யார் பார்த்தா என்ன என் கையில பத்து ரூபா தான் ஏசப்பா இருக்குன்னு நம்ம அதை போடுறதுலதான் கர்த்தர் பிரியப்படுகிறார். ரெண்டு காசு தான் அந்த விதவை போட்டா. சீமோனுடைய வீட்டுல பெரிய விருந்து நடக்குது. அப்படிலாம் விருந்து வைக்க அந்த மகளாலெல்லாம் ஆஹ் என்னது அந்த மகளுக்கு வந்து பலன் இல்லை. ஆனா அவளால ரெண்டு காசு தான் போட முடிஞ்சது. ஆனா சீமோனுடைய வீட்டுல கர்த்தர் ச பிரியமா இல்ல, இந்த ரெண்டு காசு போட்டு மகளுடைய இருதயத்தை அவர் பார்த்ததுனால அதுல ரொம்ப பிரியமா இருக்கிறார். நம்மளையும் கர்த்தர் அப்படிதான் எதிர்பார்க்கிறார். நம்ம என்ன சின்ன காரியம் பண்ணாலும் ரொம்ப குறைவானதாக இருந்தாலும் நீ மனசார நீ எதை எனக்காக செய்கிறியோ அதை செய்ப்பா, எனக்கு அது போதுங்கிறார். அதனால எதை செய்தாலும் கர்த்தருக்கு பிரியமானு பார்த்து செய்யலாம். God bless you.